آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي وارزقنا زيارته قبل قبض الروح والخروج. صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج. ربي ارحمهما كما ربياني صغيرا برحمتك يا أرحم الراحمين. ربي ارحمهما كما ربياني صغيرا برحمتك يا أرحم الراحمين. ربي ارحمهما كما ربياني صغيرا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من الكفر والفقر وعذاب القبر برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من البخل والكسل وعرذل العمر برحمتك يا أرحم الراحمين. اللهم احينا مع رضاك وحبك يا الله. اللهم احينا مع رضاك وحبك يا الله. اللهم احينا مع رضاك وحبك يا الله. اللهم أمتنا مع رضاك وحبك يا الله. اللهم أمتنا مع رضاك وحبك يا الله. اللهم أمتنا مع رضاك وحبك يا الله. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, தனியாகவோ கூட்டாகவோ செய்த எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள், வார்த்தெடுத்த உஸ்தாத்மார்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகள், தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ தனியாகவோ கூட்டாகவோ இருட்டிலோ பகலிலோ செய்த எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள் ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்யும் இயல்பை உடையவன் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ மன்னிக்கும் தன்மையுடையவன் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து பாவமற்றவர்களாக எங்களை ஆக்கியருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஷைத்தான் எங்களை வழிகெடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான் ரஹ்மானே. யா அல்லாஹ், ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் நஃப்ஸினுடைய தீங்கை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பலா முசீபத்துகளை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்திலே எங்களை வழிகெடுக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றதோ ரஹ்மானே, அத்தனையும் எங்களை விட்டு பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை விட்டும் வஸ்வசாக்களை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கபருடைய அதாபை விட்டும் பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யார் யாரெல்லாம் கபருக்கு சென்றிருக்கின்றார்கள் ரஹ்மானே, அவனுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கியருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவனுடைய கபருடைய கேள்வி கணக்கை லேசாக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவனுடைய கபரை விசாலமானதாக ஆக்கியருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்களும் ஒரு நாள் அந்த கபருக்கு வர இருக்கின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த கபருடைய அதாபை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அந்த கேள்வி கணக்கினை கேட்கும் பொழுது ரஹ்மானே சரியான முறையில் பதில் சொல்லக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கேள்வி கேட்கும் பொழுது ஹா ஹா எங்களுக்கு தெரியாது என்பதாக சொல்வதை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தினுடைய அதாபை கூட எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த கபருடைய வேதனை எங்களால் தாங்க முடியாது ரஹ்மானே. யா அல்லாஹ், நரகத்தினுடைய அதாபை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நரகத்தினுடைய நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, யார் யாரெல்லாம் எங்களுக்கு துவா செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய துவாக்களை எல்லாம் கபூல் செய்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் மதரசாவில் ஓதக்கூடிய யூசுப் ஆசாவுடைய தாய் தந்தையர்கள் குடும்பத்தார்கள் நல்ல முறையிலே ஹஜ்ஜு செல்லக்கூடிய நசீவை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நல்ல முறையிலே சென்று நல்ல சுகத்தோடு திரும்பக்கூடிய நசீவை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்களும் உன்னுடைய காபாவிற்கு வந்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்லக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயா. யா அல்லாஹ், எங்களுக்கு பொருளாதார வசதி இல்லை ரஹ்மானே.
யா அல்லாஹ், பொருளாதார வசதி இல்லை ரஹ்மானே, மரணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவையாச்சும் உன்னுடைய கபரு காபாவிற்கு வரக்கூடிய நசீவை தந்துருவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய பெருமையான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மக்பராவின் முன் நின்று அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, அந்த நல்ல நசீபை எங்களுக்கு தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஜ் செய்யாமல் மரணிக்கக்கூடிய துர்பாக்கியத்தை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தார்களையும் உஸ்தாதுமார்களையும் பாதுகாத்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், மதரசாவில் ஓதக்கூடிய இலியாஸ் மௌலானாவுடைய தந்தை என்ன உடல் சுகத்தில்லாமல் இருக்கின்றார்கள் ரஹ்மானே, அவர்களுக்கு உடல் சுகத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் மதரசாவில் ஓதக்கூடிய முஸ்தாக் பாயுடைய அத்தாவுடைய அம்மாவிற்கு உடல் ஆஃபியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் முஸ்தாக் பாயுடைய அத்தாவிற்கு என்ன நோய்கள் இருக்கின்றதோ ரஹ்மானே, அந்த கிட்னி ஸ்டோனை விட்டும் அவர்களை பாதுகாத்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் முஸ்தாக் பாயுடைய அத்தாவினுடைய தாய் மாமா வஃபாத்தாக இருக்கின்றார் ரஹ்மானே, அவருடைய கபரை சொர்க்க பூஞ்சோலியாக ஆக்கியருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், கடனை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி போன்ற கொடுமையான விஷயங்களை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் உடல் முழுவதும் ஹலாலாக இருக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், உள்ளத்தை சுத்தப்படுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், அதிக அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த உலக பற்றற்ற வாழ்க்கையை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாதவன் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ கொடுக்க தெரிந்தவன் ரஹ்மானே. எங்களுக்கு என்னென்னவெல்லாம் தேவைகள் இருக்கின்றது அத்தனையும் நீ கபூல் செய்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் வாக்குறுதியை மீறக்கூடியவர்களாக இருக்கின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், வாக்குறுதியை பேணி காக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், என்னுடைய வாலிபத்தை பாதுகாக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அல் அமீனாக சாதிக்காக இருக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், மரணிப்பதற்கு முன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முறையாவது கண்டு ரசிக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய வாழ்க்கையினை பின்பற்றி வாழக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், 5 வருடமோ 7 வருடமோ முழுமையாக ஓதி செல்லக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், கல்வியின் மீது உள்ள ஆர்வத்தை எங்களுக்கு அதிகப்படுத்தி தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், மார்க்க கல்வியின் மீது உண்டான ஆர்வத்தை எங்களுக்கு அதிகப்படுத்தி தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு உள்ள ஆஃபியத்தின் கூட நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் ஹிதாயத்தை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. ஐவேளை தொழக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாத்மார்களுக்கு உடல் ஆஃபியத்துடன் கூட நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய குடும்பத்தார்களுக்கு உடல் ஆஃபியத்துடன் கூட நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய பொருளாதாரத்திலும் மதரசாவுடைய பொருளாதாரத்திலும் பரக்கச் செய்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய குடும்பத்தார்கள் கூட ஆஃபியத்துடன் கூட நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், ஷைத்தானுடைய வஸ்வசாக்களை விட்டும் பாதுகாத்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், பெருமையை விட்டும் பாதுகாத்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், முகஸ்துதியை விட்டும் பாதுகாத்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், ஷர்ரான விஷயங்களை விட்டும் பாதுகாத்து ரஹ்மானே. யா அல்லாஹ், மனோ இச்சையை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் துவாக்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற்றினாலும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை துவாக்களையும் கபூல் செய்தருள் புரிவாய் ரஹ்மானே. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன் நார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.